Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் MVR. இந்த நிகழ்ச்சி LifeIsBeautiful. நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க ஆன்மீக ஆய்வாளர் சூர்யா சுப்பிரமணியன் அவர்கள். வணக்கம். இந்த நிறைய நாள் நான் உங்களுடைய குழுவிலலாம் நீங்கள் விவாதம் நடத்தும் போது நான் கவனிச்சிருக்கேன். அடிக்கடி வந்து நீங்கள் இந்த சோடச கலை நேரம் அப்படின்னு ஒன்று போடுவீங்க. இதை பற்றி வேற எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம், எங்கே ஞாபகம் இல்லை. நல்ல நேரம், ராகு காலம் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. பொதுவாக அந்த நேரம் இதெல்லாம் வந்து எப்படி அப்படிங்கிறது ஒரு விவாதம் இருந்தாலும் கூட இதை பின்பற்றி வெற்றி பெறுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. எப்பயுமே நான் நம்புகிற ஒரு விஷயம் உழைப்பு தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. இருந்தாலும் வந்து சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து எப்படி போனாலும் விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது, பட் ஹெல்மெட் போட்டு போகிறப்ப கொஞ்சம் அது பாதிப்பு குறையுங்கிற மாதிரி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு. இந்த சோடச கலை நேரம்னா என்ன?
சோடசம் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம், அது சமஸ்கிருத வார்த்தை, 16ன்னு அர்த்தம்.
ம் ம் ம்
சந்திரன் வந்து வளர்பிறையில் 15 நாள் இருக்கும். அந்த 15வது நாள் அமாவாசை இருக்கும்.
ம் ஓகே ஓகே.
தேய்பிறையில் வளர்பிறையில் வந்து பௌர்ணமியாக இருக்கும். அப்போ அந்த 15 தான் மொத்தமே சந்திரனோட வளர்பிறை தேய்பிறை இருந்தால் கூட 16 எப்படின்னு கேட்டிங்கன்னா, 15 நாட்களுக்கும் ராஜராஜேஸ்வரி தான் இந்து மதத்துடைய பெண் தெய்வங்களை ஒரு உயர்வான தேவதை, எல்லா நன்மைகளையும் தரக்கூடியவள்.
ம் ம் ம்
அவளுக்கு தோழிகளாக 15 பேர் இருக்காங்க. அந்த ஒவ்வொரு நாளையும் வந்து திதின்னு சொல்லுவோம், அந்த 15 நாட்களையும்.
ம் ம் ம்
அப்போ திதி ரீத்தியா தேவதைகள் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு தேவதை அதிபதியாக இருப்பாங்க. அந்த அமாவாசை அல்லது பௌர்ணமி முடிகிற அந்த நேரத்தில் அமாவாசையுடைய கடைசி ஒரு மணி நேரமும் அதுக்கு அடுத்த ஒரு மணி நேரம், பௌர்ணமிக்கு அதே மாதிரி பௌர்ணமி முடியக்கூடிய அந்த கடைசி ஒரு மணி நேரமும் அதற்கு அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு பேர் தான் சோடச கலை நேரம்னு பேர்.
ம் ஓ.
அந்த நேரம் வந்து பராசக்தியான ராஜராஜேஸ்வரியுடைய ஆளுகைக்குள்ளவருடைய நேரம். அப்போ மனிதர்களோ ஆன்மீகம் சார்ந்தும் வாழ்க்கை சார்ந்தும் எந்த விஷயத்துக்கு ஆசைப்பட்டாலும் அந்த விருப்பங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப சீக்கிரம் நிறைவேற்றி தரக்கூடிய தேவதையாக வந்து நம்பால் இருப்பதால் நம்ம மன விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கான மிகச்சிறந்த நேரமாக அதை வந்து சித்தர்கள் சொல்லிக் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
வட இந்தியாவிலையும் நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணுறாங்க.
ஓகே
அது மத வித்தியாசம் இல்லாமல் சேட்டுகள் கூட அதை செய்கிறாங்க.
ஓகே.
தமிழ்நாட்டில் மிஸ்டிக் செல்வம் தான் இதை பற்றி மிக அதிகமான கட்டுரைகள் எழுதி இதை வந்து பரவ செய்தார்.
ம் ஓகே
நான் கடந்த 15 வருஷத்துக்கு மேலே நான் பின்பற்றிருக்கேன். நண்பர்கள் உறவினர்களுக்கும் பல பேருக்கு சொல்லிக் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் தன்னுடைய பெரிய பெரிய நீண்ட நாள் துன்பங்களிலிருந்து வெளியே வந்திருக்காங்க.
ஓகே.
நீண்ட நாள் விருப்பங்களையும் நிறைவேற்றிருக்காங்க.
அந்த சோடசக்கல் நேரத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஒரு டெய்லி காலண்டர் பார்த்தீங்கன்னா அமாவாசை எத்தனை மணிக்கு முடியுதுன்னு போட்டிருப்பாங்க. நெட்டில் நிறைய ஆப் இருக்குது, நித்ரா ஆப் இருக்குது, பல ஆப்புகள் இருக்குது.
ஆ.
அதில் பார்த்தாலுமே எப்போ முடியுதுன்னு சொல்லுவாங்க. பஞ்சாங்கம் பார்க்க தெரிஞ்சவங்களுக்கும் அதிலே பார்த்துக்கலாம். அப்போ அமாவாசையும் பௌர்ணமியும் எப்போ முடியுதுன்னு கணிச்சு வச்சுக்கணும்.
ஓகே.
அமாவாசைக்கு என்ன பண்ணலாம் கேட்டால், எந்த துன்பம் நம்மளை விட்டு நீங்கினால் நிம்மதியாக இருப்போமோ, இப்போ கடன், தீரா நோய், இந்த மாதிரி நம்மளை விட்டு நீங்கினால் நிம்மதியாக இருக்குங்கிற விஷயத்தை லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுட்டு அதுக்காக கோரிக்கை வச்சு வேண்டக்கூடிய நேரமாக அமாவாசை டயத்தை தேர்ந்தெடுக்கணும்.
ம் ஓகே.
செல்வம், செல்வாக்கு, பணம், வீடு வாங்கணும், மற்ற வாழ்க்கையில் இதெல்லாம் நமக்கு விருத்தியாகி கொண்டே போகணுமா, அந்த சுபமான விஷயங்களை பற்றி ஆசைப்படும் போது பௌர்ணமி நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆமாம்.
பௌர்ணமியோட கடைசி ஒரு மணி நேரமும் அதுக்கு மறுநாள்.
அப்போ என்ன பண்ணுங்க கேட்டால், குறைந்தபட்சமாக 7 பௌர்ணமி இல்லை 11 பௌர்ணமி, அமாவாசையாக இருந்தால் 7 அல்லது 11.
ம் ம்
இதில் என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டால், இந்த சோடசக்கல் நேரமாக்கிய நேரம் பகலில் வரலாம், நடுராத்திரி வரலாம், எந்த அன்டைமில் வேணாலும் வரலாம்.
ம் ஓகே.
அப்போ ஒரு 3 மாதம் பண்ணேன் அப்புறம் பண்ணலன்னு சொல்லாதபடிக்கு அதுக்கு முழுக்க டைம் அடாப்ட் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
வேலைக்கு செல்லக்கூடிய ஆண்களாக இருந்தால் பகல் பொழுதில் வேலை நேரத்தில் வந்தால் செய்வதற்கு சங்கடமாக இருக்கும். அப்போ அதெல்லாம் சாத்தியமானு பார்த்துட்டு இதை ஆரம்பிக்கணும்.
ம் ஓகே
ஏன்னா 3 மாதம் பண்ணிவிட்டு ரிசல்ட் வராமல் வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதில் பெண்களாக இருந்தால், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் அவங்க நேரத்தை தேர்ந்தெடுக்கலாம்.
ஓகே.
ஈஸியாக இருக்கா? முதல்ல தனக்கு இதை தொடர்ந்து செய்வதற்கு சாத்தியமாங்கிற கேள்வி மனசில் கேட்டுக்கொண்டு அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பண்ணுங்கள். அல்லது நிறைய விஷயங்கள் நிறைய பரிகாரம் இருக்குது. இந்த பரிகாரத்துக்கு இந்த ஒரு சின்ன சிக்கல் இருப்பதால் இதை கவனித்து பார்த்துட்டு பண்ணலாம்.
ம்
7 அல்லது 11 பௌர்ணமி, அதுமாதிரி 7 அல்லது 11 அமாவாசைக்கு செய்வதன் மூலமாக உங்களை விட்டு நீங்கினால் நிம்மதியாக இருக்கக்கூடிய பல துன்பங்களை நீக்கிக் கொள்ளலாம். எது நடந்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி பெருகுமோ அந்த விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ளவும் செய்வதற்கு இது பெரிய அளவுக்கு உதவியாக இருக்கும்.
அந்த டைமில் ப்ரேயர் பண்ணணும், அவ்வளோதானே?
அந்த டைமில் வந்து ஒரு நேரம் ஒரே கோரிக்கை தான் வைக்கணும்.
ம்.
பௌர்ணமிக்கு வேண்டிக் கொள்வதாக இருந்தால் 11 பௌர்ணமிக்கும் ஒரே ஒரு கோரிக்கை. இப்போ அதுமாதிரி அமாவாசைக்கு வேண்டிக் கொள்வதாக இருந்தால் ஒரே ஒரு கோரிக்கை.
இல்லை, அதாவது எப்படி நார்மலாக வேண்டலாமா, இல்லை விளக்கேற்றி இல்லை மெழுகுவர்த்தி ஏற்றி?
எந்த சாமியெல்லாம் கும்பிடலாம். இங்கே இந்துவாக இருந்தால் இந்து தெய்வங்களை கும்பிடலாம், இஸ்லாமியராக இருந்தால் நீங்கள் இஸ்லாமிய மந்திரங்கள் துவாக்களை ஒதுக்கலாம், கிறிஸ்டின்ஸ் இருந்தால் கூட நீங்கள் வந்து ஏஞ்சல்ஸை வேண்டிக்கலாம், நீங்கள் வேண்டிக்கலாம்.
ஆ. ம் ம்
இப்போ எந்த வேண்டுதல் வேண்டிக்கிட்டாலும் அந்த டைம் பிரபஞ்சத்தில் மிக சக்தி வாய்ந்த நேரம்.
ம் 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 ம்
இது மதபேதம் கூட இல்லை, அதிகமான எனர்ஜி கொட்டக்கூடிய நேரம், கிரகணத்தை போல். ஓகே, யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கிருஷ்ணரை வேண்டுறீங்க கல்யாணம் ஆகணும்னு கிருஷ்ணரை வேண்டிங்கன்னா அந்த 11 மாதமும் கிருஷ்ண மந்திரத்தை மட்டும் சொல்லி கிருஷ்ணர்கிட்ட மட்டும் இந்த கோரிக்கை வச்சுக்கணும்.
ம்.
வேறு நாட்கள் வேறு பரிகாரம் பூஜை எதுவும் பண்ணக்கூடாது.
ஓகே ஓகே.
அதே நேரத்தில் இங்கே ஒரு துன்பம் கடன் நீங்கி போகணும், ஒரு சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு கணபதியை கும்பிட்டீங்கன்னா அந்த கணபதிட்ட மட்டுமே அந்த பிரச்சனை தீர்ந்து போகிற வரைக்குமான மாதங்கள் 7 மாதங்களோ 11 மாதங்களோ அந்த ஒரு தெய்வத்திட்ட மட்டும் வேண்டாம். கோரிக்கையை ஸ்பெசிஃபிக்காக வச்சுக்கணும்.
ம்
அந்த கோரிக்கை யார்கிட்ட வேண்டிங்கிறது ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும். அதை மாற்றக்கூடாது.
ம்.
அந்த 11 மாதங்கள் வரைக்கும் மாற்றக்கூடாது.
இன்றைக்கி இந்த யூனிவர்ஸுங்கிற ஒரு டாக்கில் வராங்க எல்லாருமே, எதை எடுத்தாலும் யூனிவர்ஸோட கிஃப்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பிரபஞ்சத்தை நினச்சும் அதை வேண்டலாமா?
பிரபஞ்சத்தை நினச்சி வேண்டதாக இருந்தால் வடக்கு திசை பார்த்து வேண்டிக் கொள்வது ரொம்ப சிறப்பு.
ம்.
வானத்தை பார்த்தபடிக்கு வேண்டிக் கொள்வது சிறப்பு.
ஓகே ஓகே. வெளியில் ஓப்பன் ஸ்பேஸ்லேருந்து.
நம்ம அந்த 2 மணி நேரமும் முழுசாக உட்காந்தே இருக்கணுமான்னு கேட்டால் மந்திரம் சொல்கிறீங்க வேண்டீங்கன்னா கட்டாயம் இல்லை. உட்காந்துருக்கலாம், கால் நீட்டிக்கலாம், தூங்கிடக்கூடாது, அவ்வளோதான்.
ம்
அப்பப்போ கால் வலிச்சா எந்திரிச்சு நடந்துக்கலாம். இந்த நேரத்தில் யார்கிட்டையும் குறுக்கிட்டு பேசாமல் இருப்பது நல்ல பலன்களை தரும்.
ம். ஓகே.
செல்ஃபோன் பார்க்காமலோ செல்ஃபோன் பேசாமல் இருக்கிறது பெற்று. மற்றபடி பெரிய நிபந்தனைகள் இல்லை. வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் வச்சு பிரம்மாண்டமான பூஜைலாம் தேவையில்லை.
ம் ம்.
மனதில் ஒரு எளிமையான கோரிக்கை, அதற்கே என்று தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தேவதை இல்லை ஒரு கடவுள் போதுமானது.
ஓகே, ரொம்ப அழகாக சொன்னாங்க. இதை நிறைய பேர் பின்பற்றிருக்கிற ஒரு விஷயம்தான். நீங்களும் கூட அந்த சோடச கலை நேரம் என்னங்கிறத ஒவ்வொரு தடவையும் அமாவாசை முடிகிற அந்த ஒரு மணி நேரம், அடுத்த நாள் தொடங்குற ஒரு மணி நேரம், பௌர்ணமி முடிகிற ஒரு மணி நேரம், அடுத்த நாள் தொடங்குற ஒரு மணி நேரத்தை பார்த்து பின்பற்றுங்க. இந்த வீடியோவில் எல்லா தகவலும் விரிவாக கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு LifeIsBeautiful நிகழ்ச்சியிலிருந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் MVR மற்றும் ஆய்வாளர் சூர்யா சுப்பிரமணியன். நன்றி.
நன்றி, வணக்கம்.